வானதி இனிமேல் இந்த வீட்டிலே நான் இருக்க மாட்டேன், இங்கே இருந்தால் என்னை அடிச்சே கொன்னாலும் கொன்றுவீங்க, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வானதி வீட்டை விட்டு கிளம்பி பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் சேரன் எல்லாரும் பார்த்துட்டு, என்னாச்சு வானதி, எதுக்காக பெட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வானதி இருந்துட்டு, இனிமேல் அந்த வீட்டில் நான் இருக்க மாட்டேன் பாண்டி, என்னை போட்டு அடிச்சே கொன்றுவாங்க போலுக்கு பாண்டி, என்னை வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சு சித்திரவதை பண்ணுறாங்க, அதெல்லாம் என்னால் தாங்கிட்டு இனிமேல் இருக்க முடியாது, என்ன நீ கல்யாணம் பண்ணிக்கிடுவியா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி என்கிட்ட கேட்குறாங்க. என்ன வானதி திடீர் துப்புன்னு வந்துட்டு இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சேரன் கிட்ட, அண்ணன் நீங்கனாச்சும் சொல்லுங்க அண்ணே, என்னை கல்யாணம் பண்ண சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு வானதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சோழன் இருந்துட்டு, அண்ணன் பாண்டிக்கும் வானதிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவோனே நம்ம அப்படிங்கிறாங்க. என்னப்பா ஏற்கனவே உன்னை பார்த்து பேசினதுக்கே உங்கள் வீட்டில் உள்ளவங்களாம் போலீஸ் கூப்பிட்டு வந்து பிரச்சனை பண்ணாங்க, இப்போ நீ வேற பெட்டி படுக்கையோட இங்கே வந்திருக்க, உங்கள் வீட்டில் உள்ளவங்க வந்து ஏதாவது சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு சேரன் கேட்குறாங்க. சோழன் இருந்துட்டு, அதெல்லாம் போலீஸ்லாம் ஒன்றும் பண்ண முடியாதானே, வானதி விருப்பப்பட்டு தானே கல்யாணம் பண்ணது, அதுவும் இல்லாமல் வானதிக்கு மேஜர் ஆயிடுச்சுலானே, நம்ம பாண்டிக்கும் வானதிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிறாங்க. உடனே நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்ட்டு நிலாட்ட கேட்குறாங்க. உடனேவும் ஆமாம், ரெண்டு பேத்துக்கும் விருப்பம்னா ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம், அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் வேற அந்த பொண்ணை ரொம்ப அடிக்கிறாங்க போலிக்கே, எனக்கே பார்த்தா பாவமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் நடேசன் வந்துட்டு, என்னம்மா பெட்டி படுக்கையோட தூக்கிட்டு இங்கே வந்துட்டியா, ஏய் இந்த மாதிரி பொண்ணு தான்டா நம்ம வீட்டு மருமகளா வரணும், உடனே அந்த தாலி எடுத்து கெட்டுங்கடா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கூப்பிடுறாங்க. உடனே சேரன் வந்துட்டு, அப்பா இதெல்லாம் தப்பா போயிடாதா அப்படிங்கிறாங்க. இவன் வேற எதுக்கு எடுத்தாலும் பயந்துகிட்டே இருப்பான். இங்க வாமா, நீ பாண்டிய கல்யாணம் பண்றதுக்கு உனக்கு விருப்பம் தானே, எங்க வந்தாலும் உன் விருப்பப்படி தான் கல்யாணம் பண்ணுவேன்னு சொல்லுவேல்ல, பண்ணேன்னு சொல்லுவல்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஆ சொல்லுவேன் மாமா அப்படிங்கிறாங்க. மாமாவா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. உடனே பாண்டி என்னடா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பாண்டியன் வெக்கப்பட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. சரி ரெண்டு பேத்துக்கும் இப்பவே கல்யாணம் பண்ணி வைப்போம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் வந்து பாண்டியனுக்கு வானதிக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்க. இங்கே வானதியோட வீட்டில் இருந்துட்டு அவ அந்த வீட்டில் தான் இருப்பான், நம்ம போய் கூப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வர்றாங்க வீட்டுக்கு. இங்கே வானதியும் பாண்டியும் கல்யாணம் பண்ணதை பார்த்துட்டு ஷாக் ஆகி நின்னுட்டு இருக்காங்க. சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.